தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்து சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்களே, ஜீரோ பொலிட்டீஷியன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You are zero politician. இங்க நிக்கிறவன் பூரா இளைஞ ஐயா, அங்க யார் நிக்கிறான் ஐயா? உங்க மூஞ்சியை பார்க்க வருவானுங்க ஐயா. நீங்கள் நடிகர் ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் நடிகராக இருக்கும் பொழுது இந்த கூட்டம் கூடும். உங்களை எம்ஜிஆர் என்று ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். அதற்கு எடுத்துக்காட்டை நானே பேசியிருக்கிறேன். அண்ணன் சிரஞ்சீவி அவர்களுக்கு நிகழ்ந்த அதே கொடுமை உங்களுக்கு நடக்கும். ஏன் நெருப்புல கால வச்சுட்டாரா, சூறாவளிக்குள்ள தலையை விட்டாரா, நாங்கள் காத்து நீங்களே. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய மீம்ஸ். நீங்கள் சரியாக பேசியதாக சொல்ல அத்தனை இன்னைக்கு காமெடியா. தற்பொழுது நான் உனக்கு போட்டி என்று சொல்பவர் யார்? 14 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? உன் தந்தையினுடைய திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்திருப்பாய். 16 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? நான் கதாநாயகனானால் என்ன செய்வேன் என்று நினைத்துக் கொண்டிருந்திருப்பாய். 20 வயதிலே நீ என்ன செய்து, எல்லாம் எனக்கு தெரியும். நானும் அங்கிருந்து வந்தவனா, நானும் அதே துறையில் தான் இருக்கிறேன். ஒரு 50 வயதில் வந்து எனக்கு போட்டி திமுக என்கிறாயே, அது எந்த வகையில் அர்த்தமுள்ள வார்த்தை? நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த வார்த்தையை சொல்கிறேன், எல்லோரும் எழுந்து கைதட்டுவார்கள் பாருங்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று சொல்ற பொழுது ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் நல்கி பார்த்துக் கொண்டிருந்தது. காரணம், அனைவரும் விரும்பினர், இவர் வர வேண்டும் என்று விரும்பினர். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, இது தவறு. ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் 25 வயதில்? உங்களுக்கு தெரியும். நான் நிச்சயமாக அநாகரிகமாக பேச மாட்டேன், யாரையும் அநாகரிகமாக பேச விரும்பவும் மாட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை தெரிந்த பேச்சாளர்கள் யாரும் பேசுவதையும் நான் அனுமதிக்கவும் மாட்டேன், அதை நான் விரும்பவும் மாட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுடைய 20 வயதில் இருந்து 50 வயது வரையில் நீங்கள் செய்த வேலை என்ன? நடித்துக் கொண்டிருந்தீர்கள், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தீர்கள், வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோட வாரிசு? உங்களுடைய தாத்தா சினிமாக்காரர், மாமா சினிமாக்காரர், அம்மா சினிமாக்காரர், சின்னம்மா சினிமாக்காரர், அப்பா சினிமாக்காரர். நீங்கள் வாரிசு இல்லையா? உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கிறதா அதுல? நீங்கள் வாரிசு தானே, நீங்கள் சினிமா வாரிசு. அரசியல் வாரிசு என்பது என்ன? அதை உங்களுக்கு புரிய வைத்து விடவா? தற்பொழுது ஈஸியாக உங்களுக்கு புரிந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆம், நான் அப்படித்தான் வந்தேன் என்று சொன்னீர்கள் என்றால், உங்களுடைய 14 வயதிலோ 15 வயதிலோ 16 வயதிலோ உங்களுடைய தந்தையார் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்திருப்பார், அவரோடு சினிமா பேசியிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆம், நீங்கள் குறை சொல்கிறீர்களே எங்களுடைய சின்னவர், அவர் 14 வயதிலே இந்திரா காந்தியோட ஒரு தாத்தா பேசிக் கொண்டிருந்ததை பார்த்துக் கொண்டிருந்தார்.
உலக அறிவியலாளர் ஆரம்பித்து உலக அரசியல் உள்ள அத்தனை பேரும் தன்னுடைய தாத்தாவோடு பேசிக் கொண்டு பக்கத்திலே அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து வாரிசு அரசியல் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். மன்னராட்சி என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லட்டுமா? தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னன் எங்களுடைய தளபதி அவர்கள். அவர் ஆட்சி செய்தால் அது மன்னராட்சி தான். தமிழை அழிக்க நினைப்பவர்கள், தமிழனை அழிக்க நினைப்பவர்கள், கல்வியை தடுக்க நினைப்பவர்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய மன்னன் தான் எங்களுடைய மன்னன் என்று சொன்னால் இது மன்னராட்சி தான். ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அழைத்து சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்களே, புரிந்துதான் பேசுகிறீர்களா? பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுகிறீர்களே, எந்த பெண்ணிற்காக எங்கே நீங்கள் போராட்டம் செய்தீர்கள்? எந்த பெண்ணிற்காக நீங்க போராட்டம் பண்ணீங்க? மக்களுடைய போராட்டத்தில் இதுவரைக்கும் எந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள்? சினிமாவிற்கான போராட்டங்கள் நிறைய உள்ளன, இன்னும் போராட வேண்டி உள்ளது. எதற்காக போராடினீர்கள்? கேரளத்திலே பெண்களுக்காக இழைக்கப்பட்ட அநீதிக்கு அங்கே ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, அந்த நடிகர் சங்கத்தால். நீங்கள் நடிகர் தானே, வாருங்களேன், வந்து அமர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குங்களேன். என்ன அதுக்கடையில மக்களை பார்க்க வந்துட்டீங்க? தமிழக மக்கள் ஏமாளிகளாக தெரிகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு சினிமா பார்ப்பது வேறு ஐயா, உங்களுக்கு வரக்கூடிய கூட்டம் என்பது வேறு. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜய் ரசிகர்கள் தான் என்று நான் உட்பட. அது சினிமா. உங்களை நாங்கள் ரசிப்போம், கைதட்டுவோம், முதலாளாக வருவோம், டிக்கெட்டிற்காக சண்டை போடுவோம். ஐயா நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், ஏன் பாராட்டக்கூடாதா என்ன? நான் பாராட்டுகிறேன். ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You are zero politician. யார் உங்களுடைய செயலாளர்? எங்கிருந்து எடுத்தீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் யார் தெரியுமா? பொருளாளர் யார் தெரியுமா? அவர்கள் அரசியல் அனுபவம் என்ன என்று தெரியுமா? இவ்வளவு சொல்கிறீர்களே, உங்க செயலாளருடைய பேர் என்ன? அதையே கிண்டல் பண்றாங்களே எல்லாரும். நீங்கள் லஞ்சலாவதியத்தை பத்தி பேசுகிறீர்களே, மாவட்ட செயலாளருக்கு 15 லட்சம் கேட்பதாக வீடியோ வந்துகிட்டு இருக்குதே, என்ன லஞ்சத்தை ஒழிக்க போறீங்க? ஏன் நீங்கள் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை? ஒரு கணக்கில் இருக்கிறீங்களா? ஐயா, அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த 12 வயது ஒரு சிறுவனுக்கு தெரியும் ஐயா. அவனையெல்லாம் உங்களால் ஏமாற்ற முடியாது.
ஐயா ஒரு கணக்கு சொல்லிடுறேன் ஐயா. ஒட்டியானம் 1.5 கிலோ, கிரீடம் 1 கிலோ, பேனா தங்கத்திலான பேனா 60 கிராம், தலைவியினுடைய முகம் பறித்த தட்டு ஒன்று, தங்க வாள் ஒன்று, தங்க வாட்ச் ஒன்று, இதெல்லாம் இருக்கட்டும், அது 27 கிலோ. 1526 ஏக்கர் நிலங்களை கர்நாடக அரசு தமிழக அரசு ஒப்படைத்திருக்கிறது. அது லஞ்ச லாவண்யத்தில் வந்தது இல்லையா? ஐயா நீங்க எங்கே பேசினீர்கள்? இதை பற்றி யாரிடம் பேசினீர்கள்? அப்ப கூட்டணி வச்சுக்கலாம்னு கிளம்பிட்டீங்களா ஐயா? அதனாலேயே நீங்க தோத்து போயிருவீங்க. உங்களுடைய எல்லா கணிப்பும் பொய்யாகி போகும் ஐயா. பார்த்துக் கொள்ளுங்கள். கட்சியை கட்டமைப்பை பற்றி இளைஞர்களை பற்றி பேசுகிறீர்களே, இங்க நிக்கிறவன் பூரா இளைஞ ஐயா, அங்கே யார் நிக்கிறா ஐயா? உங்க மூஞ்சியை பார்க்க வருவானுங்க ஐயா. நீங்கள் நடிகர் ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் நடிகராக இருக்கும் பொழுது இந்த கூட்டம் கூடும். உங்களை எம்ஜிஆர் என்று ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். அதற்கு எடுத்துக்காட்டை நானே பேசியிருக்கிறேன். அண்ணன் சிரஞ்சீவி அவர்களுக்கு நிகழ்ந்த அதே கொடுமை உங்களுக்கு நடக்கும். 296 தொகுதிகளிலே வெறும் 18 தொகுதிகளை வென்ற அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் முதல் நாள் அடுத்த நாள் என்ன அமைச்சரவை அமைக்கலாம் என்று பேசிக் கொண்டிருந்தவர் 18 தொகுதி என்றதை அவரால் நம்பவே முடியவில்லை. மக்கள் உஷார். ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நடிகர்களாகத்தான் பார்ப்பார்கள், அரசியல்வாதியாக பார்க்க மாட்டார்கள். உங்களுடைய வார்த்தைகளை உதிர்க்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து உதிருங்கள். நான் தான் சொன்னேன், ஏன் உங்க ஜோசப் விஜய் அவர்கள், உங்களுடைய கட்சியின் தலைவர் அவர்கள் மறைமுகமாக பேசுகிறாரே, எங்கள் தலைவரை பெயரை சொல்ல மாட்டாரா என்று சொல்லும் பொழுது அவருடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் சொன்னார், அண்ணன் போஸ் வெங்கட் அவர்களே, எங்கள் தலைவர் சொல்லிவிட்டார், உங்களுடைய தலைவர் பெயரை பார்த்தீர்களா? சொல்லிட்டாரா? டே நெருப்புல கால வச்சுட்டாரா, சூறாவளிக்குள்ள தலையை விட்டாரா, நாங்கள் காத்து நீங்களே. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய மீம்ஸ். நீங்கள் சரியாக பேசியதாக சொல்ல அத்தனை இன்னைக்கு காமெடியா? புரிந்து கொள்ளுங்கள், அரசியலுக்கு அடிப்படை தேவை. போஸ் வெங்கட், நீயும் நடிகர் தானே? நான் 14 வயதில் அரசியல் வந்தேன். என் உறுப்பினர் கார்டை இப்ப கூட காட்டுறேன். என்னுடைய தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், ஜவுளிக்கடை ஜெயராமன் என்று சொல்ல எங்கள் பகுதியிலே மிக பிரபலமானவர். சும்மா வரல, ஒரு பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறோம். ஆம், நானும் வாரிசு அரசியல் தான் செய்கிறேன். என்ன நினைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் திரு ஜோசப் விஜய் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு முதல் மேடையில் அண்ணன் சீமான் என்று பேசினோம். பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் சீமான் காணாமல் போய்விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தை புகைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவர் சொன்னார், ஒரு பொது மேடையிலே லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு முன்பாக சொல்கிறார், என் கண்ணு கெட்டியது எதிரிகளே இல்லை என்று சொன்னார். என் கண்ணு கெட்டியவரை எதிரிகளே இல்லை என்று சொன்னார். அது வந்து பெரிய இருமாப்பு, அது பெரிய இருமாப்பு. நான் மேடை மேலே நிற்கிறேன், ஆனா என்னை தீர்மானிக்கக்கூடியவன் கீழே தானே அமர்ந்திருக்கிறான். அவனை ஏமாத்திட்டா? என் கண்ணு கெட்டியவரை எதிரிகளே இல்லை, இப்போ உன் கட்சியே இல்லை.
உன்னுடைய மரணத்திற்கு பிறகு உன் கீழே இருந்த அத்தனை தலைவர்களும் உன்னை மதிக்கவே இல்லை. எந்த போஸ்டர்லையும் புரட்சி தலைவர் பேரை படத்தையும் போடுறதில்லை, எம்ஜிஆருடைய படத்தையும் போடுறதில்லை, தூக்கி போட்டான். ஏனென்றால் அவன் உன் கூட இருந்தது சந்தர்ப்பவாதம். அவன் பொறுப்பிற்காக இருந்தான், பணம் சம்பாதிப்பதற்காக இருந்தானே தவிர அவன் உங்களிடம் உண்மையாக இல்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த காலத்திலும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் இரவு 12 மணிக்கு எழுப்பினாலும் அதே உணர்வோடு எழுவான். நீங்க இருக்கிறதே கொஞ்சம் பேரு, அதே இப்ப 3 அணியா உடையுது. அடுத்து என்னுடைய அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்கள், அவர் பேசாத பேச்சா திடீரென்று ஒரு விதமான மக்களை திசை திருப்பக்கூடிய பேச்சு ஒன்று அசிங்கமான வார்த்தைகளில் பேசி இருக்கிறார். கிழக்கு வடக்கு தெற்கு என்று ஒரு இடையில ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு மக்களை ஏமாற்றுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொல்கிறார். ஐயா அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய பதவி பொறுப்பு மட்டுமல்ல ஐயா, உங்களுடைய படிப்பும் சேர்ந்து இந்த திராவிட இயக்கங்கள் தராவிட்டால் ஐயா நீங்க நேரம் உண்மையிலே ஆடுதாயா மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஐயா உங்க அப்பா கேளுங்க ஐயா, உங்க தாத்தாவை கேளுங்க ஐயா, அவர் காலில் செருப்பு போட்டிருக்க மாட்டாரு, தோல்ல துண்டை போட்டிருக்க முடியாதுங்க ஐயா. அது தெரிந்தும் நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மனசாட்சி பிரகாரமா, கொள்கை ரீதியாகவா, இல்லை பணம் சம்பாதிக்கவா? என்னை கேட்டால் நான் கொள்கை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். நான் மனசாட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். அதற்கு உதாரணம் கூட சொல்லலாம். இங்க இருக்க தொண்டர்களே சில பேர் என் மேல கோவப்பட்டிருக்கலாம். நான் பொதுவாக சினிமா தயாரிப்பை பற்றி ஒன்று பேசினேன், அதை நான் ரெட் ஜெயண்ட்னு பேசவே இல்லை. ஆனால் ஒரு நடிகனாக, ஒரு இயக்குனராக, ஒரு ப்ரொடியூசராக, ஒரு எழுத்தாளராக என்னுடைய வேதனையை சொன்ன பொழுது அது ரெட் ஜெயண்ட் என்று புரிந்து கொண்டார்கள். அதை நான் சொல்லவில்லை. அதற்கு பிறகு நான் விளக்கமும் கொடுத்தேன். அப்போது மனசாட்சி பிரகாரம் தானே பேசுகிறோம். அந்த தைரியம் எங்கள்கிட்ட இருக்குல்ல. திரு அண்ணாமலை அவர்களே, உங்களிடம் அந்த தைரியம் இருக்கிறதா? திராவிடம் தராததையா நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள்? உங்களோட அரசு அதிகாரம், உங்களுடைய வேலை, உங்களுடைய பேச்சு, படிப்பு எல்லாம் யார் கொடுத்தது? நீங்கள் சொல்கிறீர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி இல்லை என்று சொல்கிறீர்களே, அது தனியார் பள்ளி அல்ல அண்ணாமலை அவர்களே, பள்ளிகளுக்கே அனுமதி இல்லாமல் செய்து தமிழகத்தே படிக்க விடாமல் செய்து விடுவீர்கள் நீங்கள். அதுதானே உங்களுடைய கொள்கை. அங்கிருந்து தானே நீங்க வந்திருக்கிறீர்கள், அதைத்தானே நீங்கள் செய்ய போகிறீர்கள். அதையும் சொல்கிறேன் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் எங்கள் அண்ணனால் முருகன் கோயிலில் நடத்தப்பட்ட அந்த முருகன் கோயிலுக்கு கூட காவடி எடுத்து போனாலும் உங்களால் இயலாத அண்ணாமலை அவர்களே. எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா தமிழகத்திலே கால் ஊன்றவே ஊன்றாத தலைவர் அவர்களே.
அதுல ஒரு தற்குறி ஒன்று சொல்லுது, இந்தி திணிப்பை பத்தி சொல்லுது. நீங்க இங்க இருந்து போறேள், ஒரு பானிபூரி வாங்க போறேள், அவன் அண்ணன் என்ன கேட்பேள்? பானிபூரி தேதோன்னு தானே கேட்கணும். கேட்கலைன்னா எப்படி பானிபூரி கிடைக்கும்? எனக்கு எதுக்கு பானிபூரி? நான் ஊறுகாய் நக்கி தின்னுட்டு சாப்பிடுறவன், கஞ்சி எனக்கு போதும். எனக்கும் பானிபூரிக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு எதுக்கியா பானிபூரி? எனக்கு பானிபூரியும் பிஜேபியும் ஒண்ணுதாயா, எனக்கு ரெண்டுமே தேவையில்லை. நான் அமைச்சர் அதுக்கு தான் திரும்பி பார்த்தேன், ஆர்டர் வந்துருச்சு. ஆக 2026 தேர்தலை பொறுத்தவரையில் அது தேர்தல் அல்ல, போர் என்று தான் சொல்ல வேண்டும். இந்தியா முழுவதும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய அக்கிரமங்களில் இருந்து தனித்து ஒரு மாநிலம் வாழ்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு. அதற்கு காரணம் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். எனவே இந்த முறை அவர்கள் பணம், பலம், கட்சி பிரிப்பு, கட்சி சேர்ப்பு, கட்சி துவக்கம் என்று பல விஷயங்களை கொண்டு வருவார்கள். என்ன வேணா செய்யட்டும், எந்த கூட்டணி வேண்டும் வேணாலும் செய்யட்டும். ஆனால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரும் வெல்ல மாட்டார்கள் என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.